அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில விருச்சிகம் ராசிக்கு சனி வக்ரம் பெறுவதால் ஏற்படும் மாற்றங்களை பொது பலனாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு சனி அர்த்தாஷ்டம சனியாக இருக்கு. இந்த அர்த்தாஷ்டம சனி வக்ரம் ஆவறதுனால நன்மையா தீமையா என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அண்டை அயலார்களுடைய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இருந்தா அது நீங்கும். சகோதரர்களுக்கு நீங்க முன்ன நின்று செயல்படக்கூடிய சூழ்நிலை, சகோதரர்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு சுகஸ்தானாதிபதியாகவும் நான்காம் அதிபதியாகவும் மாத்திருக்காரனாகவும் மூன்றாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். சனி வக்கரமாகும் போது ஓரளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். குறிப்பா வந்து வீடு அல்லது சொத்துக்கள் தொடர்பாக, வாகனங்கள் வாங்கக்கூடிய தொடர்பாக செலவுகளும் ஏற்படுத்தும். அதற்கு கடன் வாங்கி நீங்க வந்து அது செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இப்போ முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி நான்காம் பாவகத்தில் இருக்கிறது அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியால தாயாருக்கு உடல்நல பாதிப்பு, உங்களுக்குமே கூட உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு நீங்க இருக்கும். தாயாருக்கு ஹெல்த்ல இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மருத்துவ விரயங்கள் செஞ்சிருப்பீங்க. ஆல்ரெடியே சில பேர் வந்து வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். வேலையில வேலையில வந்து ஒரு அலைச்சலோடு பணிபுரியக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இப்படி மாற்றங்களோடையே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கடனுடைய சுமையும் கொஞ்சம் இருக்கு. அந்த கடனுடைய சுமை மேலும் அதிகரிக்குமா அப்படின்னாக்க இந்த வக்கரமாகறதுனால மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது சுப கடன்கள், சுப விரயங்கள் தான், பயப்பட வேண்டியதில்லை. அதே போல இந்த சனி வக்கரமாகிறது எப்ப இருந்து அப்படின்னாக்க ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் செயல்படுகிறார். இந்த சனி வக்கர காலத்துல பூரட்டாதி நட்சத்திரம் தான் முதல்ல வக்கரமாகிறாரு. அக்டோபர் அஞ்சாம் தேதிக்கு பிறகு சதயம் நட்சத்திரத்துல அந்த சாரத்துல வக்கரம் பெறுகிறார். அதாவது கொஞ்சம் பின்னோக்கி நகர்கிறார். அதே கட்டத்துலதான் மூன்றாம் இடத்துக்குலாம் வர்றதில்ல, நான்காம் பாவகத்திலேயே கொஞ்சம் பின்னோக்கி நகர்கிறார். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் ஆட்சி பெற்ற வீட்டில் இருந்து வக்கரமாகும் போது நீசத்திற்கிணையான பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதே போல இந்த சனி வக்கரமாகுது அப்படின்னாக்க ஒரு சுபகிரகமோ அல்லது பாவகிரகமோ வக்கரமாகுதுன்னா தன்னுடைய காரகத்துவங்களை அதிகப்படுத்தியே செய்யும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னாக்க சனிக்கு சுப காரகத்துவன்றது தொழில், வேலை முன்னேற்றங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணாதுக்கான முன்னேற்றங்கள் வர்றதெல்லாம் சுபகாரகத்துவம். ஆயில் அது சுபகாரகத்துவம். பாபகாரகத்துவம் நோய், கடன், வறுமை, கஷ்டங்கள், எதிர்ப்பு, எதிரி, இதெல்லாம் வந்து பாபகாரகத்துவங்கள். சனிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பாபகாரகத்துவங்கள் கொஞ்சம் அதிகம். சோ இந்த வக்கரமாவதுனால இதெல்லாம் வருமானா வரும். குறிப்பா வந்து ஹெல்த்தை வந்து நீங்க பாத்துக்கணும். உடல்நலத்துல நீங்க இந்த காலகட்டத்திலையும் கவனம் செலுத்திக்கணும். அதே போல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பழைய கடனை அடைப்பதற்கு புதிய கடன் வாங்குறது, அல்லது பிள்ளைகள் தொடர்பாக கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை, சுப காரியங்களுக்காக பிள்ளைகளுக்காக கடன் வாங்குறது, சொத்துக்கள் தொடர்பாகவோ அல்லது வீடு வாங்குறது, வாகன கடன் வாங்குறது போன்றவையும் இந்த டியூரேஷன்ல ஏற்படும். அது வந்து சுப விரயமா பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னாக்க பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதாவது அசுப விரயங்கள் ஏற்படாது. உடல்நலத்துல பெரிய பாதிப்பு வராது. கடன் கொஞ்சம் இருக்கும்போது உடல்நலத்துல பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது, பயப்பட வேண்டியதில்லை. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடியவர்கள், உங்களை எதிர்த்தவர்கள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல குறிப்பா சொல்ல போறேன், இந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்கள்ல எதிர்பாலினரா இருப்பவர்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளுக்கெல்லாம் நீங்க தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய நேரம். உங்களுடைய பாதையை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்நிலையே ஏற்படும். அதனால கொஞ்சம் மன நிம்மதியோட வேலை பார்ப்பீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இந்த சக பணியாளர்கள்ல குறிப்பா எதிர்பாலினுடைய உறவில் ஏற்பட்ட அந்த பாதிப்புகள் நீங்கும். அதே சமயத்துல இந்த சனி வக்கரமாவது யாருக்கு வந்து அதிக நன்மைகளையும் யாருக்கு வந்து சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தும் என்றால், உங்க சுய ஜாதகத்துல பாருங்க, ஏதாவது ஒரு கட்டத்துல சனி வான்னு போட்டிருப்பாங்க. சனி வக்கரமாகி இருந்தால் கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். ஒரு நல்ல இடமாற்றம் ஏற்படும். வேலையில ஒரு நல்ல இடமாற்றம் ஏற்படும். குறிப்பா வந்து அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு ஊதிய உயர்வோட அல்லது உங்களுக்கு ஒரு ஃபேவரபிளான ஒரு இடமாற்றத்துக்கு நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க, அதுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னாக்க அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரிய நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடியவர்கள் கூட இந்த நேரத்துல ஒரு துறை ரீதியான மாற்றமோ அல்லது சேலரி ஹைக் ஆகக்கூடிய வாய்ப்போ உண்டு. சில பேருக்கு வந்து ஒர்க் பண்ற இடத்துல வந்து வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலையில போய் ஜாயின் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். புதிய வாய்ப்பா அது போய் அமையும். அது அந்த புதிய வாய்ப்பால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. யாருக்கு அப்படின்னாக்க உங்க சுய ஜாதகத்தின்படி சனி வக்கரம் பெற்று இருப்பவர்களுக்கு சகோதரர்கள் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் நீங்கும். சகோதரர்களுக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். சுப செலவுகள் தான் சொல்றேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கையில கூட பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இல்லாம இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள்லாம் இல்லாம இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. அல்லது நீங்களே வந்து இந்த நேரத்துல வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து ஒரு சொத்து வாங்குறது அல்லது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான கிரகப்பிரவேசம் பண்றது போன்ற சுப நிகழ்ச்சிகளும் இல்லத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு, கான்ட்ரவர்ஷியெல்லாம் இருக்காது. உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தியும் நடக்குதுன்னு வச்சுங்களேன். அதாவது கேந்திர திரிகோணாதிபதிகளோட தசாபுக்தி நல்லபடியா நடக்குது, நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னாக்க உங்க ஜாதகத்துல சனியும் வக்கரம் பெற்று இருந்தாக நீங்க நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. அது வேலை மாற்றமா இருக்கலாம், குடும்பத்துல கூட நல்ல மாற்றங்களை சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். ஒரு பக்கம் குரு ஏழாம் இடத்துல இருக்கிறார். அக்டோபர் மாதம் வக்கரம் பெறுகிறார் ஏழாம் இடத்துல இருந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்காக வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த நேரத்துல திருமணத்திற்கு வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. மேரேஜ் நடக்கக்கூடிய வாய்ப்பு கூட சில பேருக்கு ஏற்படும். மறுமணத்திற்காக வரன் பார்க்கக்கூடியவர்களுக்கு மறுமணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. குறிப்பா வந்து இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரமாகறார், மூணு கூடியவனாக வராருனாக்க மேக்சிமம் நிறைய முயற்சிகளை செய்வீங்க. வேலையே இல்லாம இத்தனை நாளா இருக்கீங்க, அரசு பணிக்காக ட்ரை பண்றீங்கன்னா கூட கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லா ட்ரை பண்ணுவீங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்துல அரசு பணி போறதுக்கான அந்த பிராப்தங்கள் இருக்கு அப்படின்னாக்க கண்டிப்பா சக்சஸ் ஆகும். உங்க ஜாதகத்திலையும் சனி வக்கரம் பெற்று இருக்குன்னாக்க வேலை வேலைன்னு தான் இருப்பீங்க. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவராகவே இருப்பீங்க. மத்தவங்க வேலையை கூட இழுத்து போட்டு முடிச்சு நல்ல பேர் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனா நல்ல பேர் தான் கிடைக்காது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நல்ல பேர் கிடைக்காம சில தொந்தரவுகள் அந்த இடத்துல இருந்துட்டே இருக்கும். அரசு பணியா இருந்தா அடிக்கடி இடமாற்றமாக இருக்கும், அல்லது பெரிய நிறுவனத்துல இருந்தாலே ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை அடிக்கடி ஏற்படும். குறிப்பா வந்து யாருக்கெல்லாம் சனி வக்கரம் பெற்று இருக்கோ அவர்களுக்கு அவர்களுக்கு கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் பாசிட்டிவா இருக்கும். நல்ல ஒரு இடமாற்றமா வரும். அப்படி நீங்க வெளியில போகக்கூடிய நேரம் இது. நீங்க வேலையை விட்டுட்டு வேற இடத்துக்கு போறீங்கன்னா கூட பிரைவேட் ஜாப்ல ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு அற்புதமான வாய்ப்பாவே உங்களுக்கு அமைஞ்சிரும். கவர்மெண்ட் ஜாப்ல இப்ப ரெகக்னிஷன் கிடைக்கல அப்படின்னு இத்தனை நாளா இருந்தீங்கன்னா பதவி உயர்வோ ஊதிய உயர்வோட சேர்ந்து ஒரு இடமாற்றம் அமையும். சோ இதெல்லாம் பாசிட்டிவ் இருக்கு. சில பேருக்கு வந்து வேலைக்கே போகல, எங்களுக்கு என்னன்னாக்க ஒரு வீடு ஒரு வீடு மாற்றமாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல குடியிருக்கிற வீட்டை மாற்றக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். இந்த டியூரேஷன்ல சொல்றேன் நானு. அதே போல இந்த சனி வந்து அக்டோபர் அஞ்சாம் தேதியில இருந்து ராகுவோட சாரத்துல போறாரு. ராகுவோட சாரத்துல போகும்போது ராகு வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறார். இந்த நேரத்துல தான் பிள்ளைகள் தொடர்பாக உங்களுக்கு செலவுகள், புத்திரபாக்கியம் சம்பந்தமான செலவுகள், புத்திரபாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கு வளர்ந்த பிள்ளைகளாக இருக்காங்கன்னா அவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். அவர்களுக்கு சில நேரங்களில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே போல இந்த சனியை பொறுத்தவரை வக்கரமாகறதுனால ஒர்க் ப்ரெஷர்லாம் குறையாது, அப்படியே தான் இருக்கும். ஹெல்த்ல பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதெல்லாம் கவனம் செலுத்திங்க. ஏன்னா ஆயுள் காரனாக வரக்கூடிய சனி பகவானை பொறுத்தவரை வக்கரம் ஆகும்போது உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும். குறிப்பா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் வலி, தோள்பட்ட வலி, கை காலில் வந்து மூட்டுக்கல்ல வலிகள் ஏற்படுறதெல்லாம் வரும். அதனால நீங்க என்ன செய்யணும்னாக்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, அதே சமயத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, நல்ல உணவுகளை எடுத்துக்கங்க, வாக்கிங் போங்க, கண்டிப்பாக நன்மைகளை ஏற்படுத்தும். அதே சமயத்துல இந்த சனி உங்க ஜாதகத்துல வக்கரம் ஆகல, வக்கரம் ஆகாதவர்களுக்கு என்ன பலன் அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
உங்க ஜாதகத்துல வக்கரமாகல, தசாபுக்தி நன்மையாக நடக்கும் பட்சத்துல நீங்க அதை பத்தி கவலையும் பட தேவையில்ல, நன்மைகளாக தான் இருக்கும். ஒரு இடமாற்றம் வருதுன்னா கூட தாராளமா அதை நீங்க எடுத்துக்கலாம், நீங்க போலாம். ஆல்ரெடி வேலையில இருக்கிறவங்க இடமாற்ற சிந்தனையோட இருக்கீங்க, ஒர்க் ப்ரெஷரோட இருக்கு, ட்ரை பண்ணலாமான்னா தாராளமா ட்ரை பண்ணலாம். நல்ல தசாபுக்தி நடந்தாக. நல்ல தசாபுக்தி நடக்கல, உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் பெறவில்லை என்றால் நீங்க இந்த நேரத்துல இருக்கிற வேலையில கொஞ்சம் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நீங்க ட்ரை பண்ணா கூட அது தடைகளாக இருக்கும். வேலையை விட்டுட்டீங்க, இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்றீங்கன்னா கூட கொஞ்சம் தடையா இருக்கும். அதனால இருக்கிற வேலையை விடாம நீங்க காப்பாத்திக்கணும். புதிய வாய்ப்பு கிடைக்கிறவர்களும் பொறுமையா இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா இருக்கிற வேலையெல்லாம் ஒர்க் ப்ரெஷர்லாம் இருக்கும். ஆனா சக பணியாளர்களை குறிப்பா எதிர்ப்பாளினுடைய தொல்லையெல்லாம் இருக்காது, உங்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அதே சமயத்துல கொஞ்சம் கூடுதல் பணிச்சுமையால நீங்க வந்து இடமாற்ற சிந்தனைகள் வரும். அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதாவது இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் வரலும் கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னாக்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அக்டோபர் மாதம் குரு வக்கரமாகிறாரு, அந்த நேரத்துல கூட ட்ரை பண்ணீங்கன்னா புதிய வாய்ப்பெல்லாம் கிடைச்சிரும். அதனால சனி வக்கரமாகாதவர்களாக இருக்கீங்கன்னாக்க இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க சில முயற்சிகள்ல இழுபறியா இருக்கும். அதே போல வேலை வாய்ப்பு உத்தியோகம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறியா தான் இருந்துட்டு இருக்கும். வக்கரமாகாதவர்களுக்கு உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வக்கரம் ஆகாதவர்களுக்கும் சில நன்மைகள் உண்டு. அதாவது வீடு வாங்குறது, அல்லது சொத்துக்கள் வாங்குறது, வாகன சம்பந்தமான கடன் வாங்குறது, அதுக்கு வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் சனி வக்கரமாகாதவர்களுக்கும். மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வக்கரமாகறதுனால நன்மைதான். மேக்சிமம் விருச்சிக ராசிக்கு கவலைப்பட தேவையில்லை. உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. நம்ம வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே சொல்லியிருக்கிறேன். உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகல அப்படின்னாக்க கொஞ்சம் கவனமா இருந்துங்க. வேலை விஷயம், குடும்ப வாழ்க்கை, இதெல்லாமே கூட சொல்றேன். இந்த சனி வக்கரமாகறதுனால எந்த தெய்வத்தை நம்ம கும்பிடுறது அப்படின்னாக்க சனீஸ்வர பிரீத்தி செஞ்சுக்கிறது. வயதானவர்கள் அல்லது உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காலணி அல்லது ஆடை தானமா கொடுக்கிறது நன்மைகளை கொடுக்கும். மேலும் வந்து திருக்கொல்லிக்காடு போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். அவ்வளவு தூரம் என்னால போக முடியல அப்படின்றவங்க வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்துல சனீஸ்வரர் பகவான் சிலைக்கு முன்னாடி நீங்க எள்ளு தீபம் போட்டு ஒரு ஒன்பது சுத்து சுத்திட்டு வர்றது சனிக்கிழமை தோறும் நன்மைகளை ஏற்படுத்தும், பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஓவராலா நம்ம இந்த சனி வக்கரமாகறதுனால என்ன பாதிப்பு வரும்னா ஹெல்த் மட்டும் தான் கொஞ்சம் பாதிக்கும், கவனமா இருந்துகிட்டா போதும். மற்றபடி கடன் வாங்கி சில விஷயங்கள்ல நீங்க செலவு பண்ணுவீங்க, அகலக்கால் வைக்காம இருந்துருங்க, அது பெரிய பாதிப்பு இல்லை. மற்றபடி வந்து அண்டை அயலார்களோடு இருந்து வந்த கசப்புக்கள், சகோதர வழியில் இருந்து வந்த மனக்கசப்புக்கள்லாம் நீங்கும். அதுவெல்லாம் பாசிட்டிவான விஷயம்தான். இது வந்து சனி வக்கரமானவங்களுக்கும் சரி, வக்கரமாகாதவங்களுக்கும் மொத்தத்துல இந்த சனி வக்கர பெயர்ச்சியால சில மாற்றங்களை எதிர்கொள்ள போறீங்கன்றதுதான் உண்மையான விஷயம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.